Welcome to Namma Arogyam. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற டிப்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, Namma Arogyam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Namma Arogyam சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதன் மூலம் உங்களுக்கு தெரியாத பல மருத்துவ குறிப்புகளை பத்தியும் இயற்கை மருந்துகள் எல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அதுக்காக நீங்க பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, Namma Arogyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் மூலம் ஃபேஸ்புக் வழியாகவோ ட்விட்டர் வழியாகவோ ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற செய்தியை ஆண்கள் மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுங்க, அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிக்க போறாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இனிமே துணையின்றி உடலுறவில் ஈடுபட புதிய விஆர் தொழில்நுட்பத்தில் வழியை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அது எப்படி, அது என்னது அப்படிங்கிறது உங்களுக்கு விளக்கமா சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. விஆர் என்பது விஷுவல் ரியாலிட்டி. இது உலகம் முழுக்க காட்டு தீ போல பரவி வரும் புதிய தொழில்நுட்பம். இது மருத்துவம், ராணுவம், கல்வி என எல்லா துறைகளிலும் பல நுட்பமாக ஆய்வு மற்றும் பயிற்சி பெற உதவும். மேலும் இதன் மூலம் நாம் காண முடியாத இடங்கள், கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கூட கண் மூலம் காண முடியும். எல்லாவற்றுக்கும் பயனளிக்கும் ஒரு தொழில்நுட்பம் இல்லறத்தில் மட்டும் உதவி புரியாமல் போய்விடுமா என்ன? இதோ விஆர் தொழில்நுட்பம் கொண்டு இனிமேல் துணையில்லாமல் உடலுறவில் ஈடுபட வகை செய்துள்ளனர். டெங்கா எனும் ஜப்பான் கம்பெனி தான் இந்த முழு உடல் செக்ஸ் சூட்டை உருவாக்கியுள்ளது. இதனால் ஆண்கள் இனிமேல் துணையில்லாமலேயே உடலுறவில் ஈடுபட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பெண்ணுடல் பாக கருவியுடன் விற்கப்படுவதால் ஆண்கள் உண்மையாகவே உடலுறவில் ஈடுபடுவது போன்ற உணர்வை அடைய முடியும் என்கிறார்கள் இதை தயாரித்தவர்கள். இந்த சூட்டுடன் ஹெட்செட் இணைப்பும் இருக்கிறது. இதன் மூலமாக கண் மூலமாக நீங்கள் நேரில் ஒரு பெண்ணை பார்ப்பது போன்ற உணர்வை அளிக்கும். மேலும் இவர்கள் அளிக்கும் சூட் சென்சர் வசதியும் கொண்டுள்ளதாம். அது மட்டும் இல்லாம இந்த விஆர் கருவியின் விலை நானூறு டாலர் மட்டும்தானா. இதன் வரவால் பால்வினை நோய் மற்றும் பால்வினை தொற்று நோய் சதவீதத்தை குறைக்கப்படும் என்று கூறப்படுகிறார்கள் மருத்துவர்கள். அது மட்டுமின்றி மேலும் இதன் வருகையால் தகாத உறவுகள், விபச்சாரம் நாடி செல்வது போன்றவை குறையும் வாய்ப்பு உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இதன் விலை குறைவாக இருப்பதால் இது உலக சந்தையில் வலுவாக காலூன்றும் போது இது உலகத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. தாம்பத்தியம் என்பது இரு நபர்களின் மனது இணைந்து ஏற்படும் ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த விஆர் கருவி தாக்கத்தால் மனிதருக்குள் இச்சை உணர்வு அதிகரிக்கிறது, உறவுகளுக்கான மதிப்பு குறையும் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு புதிய தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகமானாலும் அதனால் ஏற்படும் நன்மைகளுக்கும் ஈடாக தீமைகளுக்கும் பரவ வாய்ப்பு சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த கருவி உலகம் முழுக்க வெளிவரும் போது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வித்தியாசமான உடலுறவு சம்பந்தப்பட்ட செய்திகளை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், Namma Arogyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.